அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் மினிமம் ஏரியா எவ்வளோ வச்சு போடலாம் அப்படின்னு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ நாம் போட்ட ஃபைல்லையே ரொம்ப சின்ன ஏரியாவுடைய, அதாவது லேண்டோடைய ஏரியா ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நாம் வந்து போட்டது பார்த்திங்க அப்படின்னா, இந்த இடத்துல இதோடைய சைட்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா 26.53 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. இதுதான் நம்ம போட்டதுலேயே கொஞ்சம் சின்ன ஏரியா. ஸோ அதோடைய பிளான் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய சைட்டோட ஏரியா. ஸோ சைட்டோட ஏரியா இங்கே இருக்குது, ஓகேங்களா. ஸ்ட்ரீட்டு, ஸோ கவர்மெண்ட் லேண்டு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய பிளான் பார்த்திங்க அப்படின்னா இது ரோடு. ஸோ இங்கே பாருங்கள், இதுதான் ரொம்ப சின்ன பிளான். அதோடைய வித்து பார்த்தீங்கன்னா 3.35 மீட்டர் தான். ஸோ 3.35 மீட்டர் இருக்கிறதுனால அதுக்கு ரெண்டு பக்கமும் செட் பேக் கேட்கல, பேக் சைடும் செட் பேக் கேட்கல. ஸோ நம்ம அந்த பிடிஎஃப் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஸ்க்ரூனிட்டி ரிப்போர்ட் பற்றி பார்த்தோம் அப்படின்னா அதில் நமக்கு தெளிவாக தெரியும். இந்த இடத்துல நம்ம வந்து செட் பேக்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். செட் பேக் வந்து கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே பாருங்கள், நாலு சைடும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து ரெக்யர்மெண்ட்டு 1 மீட்டர். ஸோ முன்னாடி 1 மீட்டர் கொடுத்துட்டோம். மீதி வந்து ரேர் சைடும் 0, செட்பேக் 1ம் 0, செட்பேக் 2ம் 0. ஸோ மீதி இருக்கக்கூடிய மூணு பக்கமும் அதோடைய ஏரியா வந்து 0 தான் நம்ம வந்து வச்சுருக்கோம், ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலே நம்ம போட்டதில் ஒரு சின்ன area. No car parking, no two wheeler parking, எந்த இதுவுமே கேட்கல. ஸோ பாத்ரூமோடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் பாருங்கள், எப்பயுமே போல height 2.1, area 2.4, minimum width வந்து 1.2 இருக்கணும். இந்த டீட்டெயிலாம் வந்து நம்ம இதில் கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் இதோடைய ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா இது அதோடைய ஃப்ரண்ட் செட் பேக், அந்த 1 மீட்டர் சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஃப்ரெண்டோடைய செட் பேக் வந்து நம்ம இங்கே 1 மீட்டர் கொடுத்துருக்கோம். இது வந்து ரோடு வித்து வந்து 3.35 இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் செட் பேக்ஸ் வந்து அது கேட்கல. ஸோ இதே மாதிரி நம்ம வேற ஒரு ஃபைல் போட்டிருந்தோம். அது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஏரியா இதை விட கொஞ்சம் பெருசு. இது வந்து 26 ஸ்கொயர் மீட்டர், ஓகேங்களா. ஸோ 26 ஸ்கொயர் மீட்டர்னா இன்ட்டு 10 போட்டுக்கோங்க, அரௌண்ட் ஒரு 260 சதுரடிக்கு நம்ம போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50.72 ஸ்கொயர் மீட்டர். ஸோ 50.72 ஸ்கொயர் மீட்டர் தான் நம்ம வந்து அடுத்ததாக கொஞ்சம் போட்டிருக்கோம். ரெண்டு அரௌண்ட் 545 சதுரடி, 500 சதுரடி. இது 26.53. ஸோ அரௌண்ட் 285 சதுரடி, ஓகேங்களா. ஸோ ஒரு ஸ்கொயர் மீட்டர்னால் நமக்கு அந்த 10.76 கூட பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ கிடைச்சிரும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 300 சதுரடிக்குள்ளே நம்ம போட்டது இந்த ஃபைலு. அதே மாதிரி ஒரு 500 சதுரடிக்குள்ளே போட்டது வந்து இந்த ஃபைல் போட்டோம், ஓகேங்களா. நம்ம ரெண்டு ஃபைல் போட்டிருக்கோம். இது வந்து G+1, அந்த சின்ன இடத்து வந்து G+1. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் கொடுத்துட்டு, ஸோ லிவிங் ஹாலு கிச்சனை கீழே கொடுத்துட்டோம். மேலே வந்து லிவிங் ஹாலு கிச்சன் அப்படின்ற மாதிரி நம்ம ரெண்டுமே போட்டிருக்கோம். ஸோ லிவிங் ஹால் கிச்சன் அந்த மாதிரி காமிக்கணுன்றதுனால காமிச்சிருக்கோம். ஆனால் நம்ம பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து மொத்தமாகவே மேலே ஹால் கொடுத்துட்டு கீழே மட்டும் கிச்சன் கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய எலிவேஷன், இது வந்து அதோடைய செக்ஷன், ஓகேங்களா. நம்ம போட்டதுலேயே மிக சின்ன ஃபைல் அப்படின்னா இதுதான். ஸோ ஏரியாவை சொல்கிறேன். இதை விட நம்ம சின்னதாலாம் வந்து பில்டிங் பெரிய லேண்டில் சின்ன ஏரியா, மேபி அது அடுத்த 5 வீடியோவில் நம்ம வந்து ஒரு பெரிய ஏரியாவில் ஒரு சின்ன போது மினிமமாக எவ்வளோ போட்டிருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு ஹால் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அந்த ஹாலுக்கான ஏரியா மட்டும் கொடுத்துட்டு மீதியை வந்து அவ்வளோ பெரிய ஏரியாவில் நம்ம அந்த மாதிரியும் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஃபைலை நம்ம வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்கலாம். ஸோ பெரிய ஏரியாவில் நம்ம எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ செட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க, மற்றபடி ஸ்டேர் கேஸோடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரூம் கொடுத்துருக்காங்க, ரூமுடைய ரெக்யர்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரூமோட ஹைட்டு 2.7, மினிமம் வித்து பார்த்தீங்க பாருங்கள், minimum width of the room வந்து பார்த்தீங்கன்னா 2.1. அதே மாதிரி இங்கே வந்து 2.4 கொடுத்துருக்காங்க. 2.1 இருக்கணும். வென்டிலேஷன்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல், அதாவது 500 சதுரடி இருக்கக்கூடிய ஃபைல் பார்த்தீங்கன்னா இதுவுமே G+1. இங்கே பாருங்கள், இதோடைய செட் பேக்ஸை நம்ம 1 மீட்டர் தான் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டு மட்டும் 1 மீட்டர் கொடுத்துருக்கோம், மற்ற ரெண்டு பக்கமும் நோ செட் பேக்ஸ் கேட்கும். இதோட வித்து 3.96. ஸோ அப்போ நம்ம வந்து எவ்வளோ வரைக்கும் நம்ம இந்த வித்து ஒரு ரெண்டு பக்கமும் தர தேவையில்லை அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோடைய கலர் கோடிங் இது வந்து நாம் நார்மலாக ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருக்கோம். அதோட எலிவேஷன் இது செக்ஷனு, அதுக்கான டீட்டெயில் வந்து அப்படி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம Single Window Portal வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது கிளாஸஸ் வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் நம்பர் இங்கே கொடுக்குறோம். அதேமாதிரி நம்ம ஃபைலும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது ஃபைல் போடணும், எரர் கிளியர் பண்ணணும்னாலும் நீங்கள் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்ம போட்டதுலேயே ஒரு சின்ன ஃபைலு. ஸோ இந்த ஃபைல்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அதை ஃபைல் உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணலாம். ஸோ என்ன அப்படின்னா நீங்கள் ஃபைலுக்கு எனக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும், ரொம்ப நீங்கள் ஃபைலுக்கு காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். எரர் கிளியர் பண்ணுறதுக்கு 300 பர் சிங்கிள் எரரு. அதே மாதிரி நம்ம AutoCAD single window portal அந்த இது சொல்லித்தரத்துக்கு 12,000 நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு குழி கணக்குன்னு சொல்லி ஒரு எக்ஸல் செல் பண்ணிகிட்ருக்கோம், அது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம அடுத்த வர வீடியோவில் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பிளான் எப்படி போடுறது அப்படின்றது தான் நம்ம அடுத்த வீடியோவாக இருக்கும். ஸோ பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக கேடில் நம்ம இந்த மாதிரி டிராயிங் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஃபோட்டோஷாப்பில் இந்த மாதிரி காரு, இந்த மாதிரி அதாவது 3D எலமெண்ட்ஸ்லாம் எப்படி கொண்டு வந்து வச்சுருக்காங்க, பெட்டு, ஸோ இந்த டாய்லெட் ஐட்டம், அதுக்கான டைல்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி போடுறது அப்படின்றத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம அதை வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ யாருக்கு தேவைப்படும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.